அன்பர்களுக்கு வணக்கம். ராமபிரான் அவதரித்த நாளே ஸ்ரீ ராமநவமி. திதிகளில் நவமியை சிறப்பிக்க நிகழ்ந்த அவதாரம் ராம அவதாரம். ஸ்ரீ ராமநவமியை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். சித்திரை மாதத்தில் வளர்பிறை நவமி அன்று ஸ்ரீராமர் அவதரித்தார். கேட்டதும் பாவங்கள் நீங்குவதும் படித்ததும் புண்ணியங்கள் அருள்வதும் ராமச்சந்திரமூர்த்தியின் சரிதம். இதை நாடெங்கும் பல்வேறு மகான்கள் எழுதி அருளியிருக்கிறார்கள். வால்மீகி காவியமாக செய்வதற்கு முன்பாகவே நாடெங்கும் ராமசரித்திரம் புகழ்பெற்று விளங்கியது. குறிப்பாக தமிழகத்தில் சங்க காலத்திற்கு முன்பாகவே ராமகதை புகழ்பெற்று விளங்கியது. கம்பர் ராமாயணம் படைப்பதற்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக காணப்படும் சங்க இலக்கியங்களில் ராமசரித்திர நிகழ்வுகள் பாடப்பட்டுள்ளன. ஸ்ரீ ராமபிரானை வணங்கி வழிபடுபவர்களின் குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று சேருவர். குடும்ப நலம் பெருகி வறுமை நீங்கி செல்வம் பெருகும். நோய்கள் நீங்கும். ராமநவமி நாளில் நாம் அனைவரும் வீட்டிலேயே ராமரை வழிபடலாம். ராமர் பட்டாபிஷேக படமோ ராமர் சீதை அனுமன் இருக்கும் படமோ வைத்து வழிபாடு செய்யலாம். மலர்கள் சாத்தி அலங்கரித்து ராமநாமம் சொல்லி அர்ச்சனை செய்யலாம். ராமநாமம் சொல்வதன் மூலம் சகல மந்திர ஜபங்களையும் செய்த பலனை நாம் பெற முடியும். அஷ்டமி நவமி தினங்களில் எந்த காரியத்தையும் செய்ய மாட்டார்கள். அந்த இரு திதிகளையும் புறக்கணித்து விடுவார்கள். இதனால் கவலையுற்ற அஷ்டமி நவமி ஆகிய இரு திதிகளும் மகாவிஷ்ணுவிடம் சென்று தங்களுக்கு ஏற்பட்டுள்ள குறையை கூறினர். அப்பொழுது விஷ்ணு பகவான் உங்களையும் மக்கள் அனைவரும் போற்றி துதிக்கும் நாள் வரும் என்று உறுதியளித்தார். அதன்படியே வாசுதேவர் தேவகி ஆகியோருக்கு மகனாக அஷ்டமி திதியில் கிருஷ்ணர் தோன்றினார். அன்றைய தினம் கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நவமி திதியில் தசரதர் கோசலை தம்பதியருக்கு மகனாக அவதரித்தார் ஸ்ரீராமபிரான். அன்றைய தினம் ராமநவமி திருநாளாக கொண்டாடப்படுகிறது. ராமர் பிறப்பதற்கு முன் ஒன்பது நாட்கள் ஒரு விரத முறையாகவும், ராமர் பிறந்ததிலிருந்து ஒன்பது நாட்கள் ஒரு விரத முறையாகவும் அனுஷ்டிக்கப்பட்டு ராமநவமியை பக்தர்கள் கொண்டாடி வருகின்றனர். ராமநவமி விரதம் இரண்டு விதமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. அதாவது சித்திரை மாதம் சுக்லபட்ச பிரதமை திதியிலிருந்து நவமி திதி வரை உள்ள ஒன்பது நாட்கள் விரதம் முதல் வகையாகும். இதற்கு கர்ப்போஸ்தவம் என்று பெயர். சித்திரை மாதம் சுக்லபட்சம் நவமி திதியிலிருந்து அடுத்து வரும் ஒன்பது நாட்கள் அனுஷ்டிக்கப்படுவது இரண்டாவது வகை. இதற்கு ஜன்மோதிசவம் என்று பெயர். ராமநவமியின் போது சிறப்பு யோகங்கள் உருவாகும் என்பது நம்பிக்கை. ஸ்ரீ ராமநவமி அன்று அமிர்த சக்தி யோகம், குரு புக்ஷ யோகம், சுபயோகம், சர்வார்த்த சித்தி யோகம், ரவி யோகம் உருவாகுகிறது. ஸ்ரீ ராமபிரானுக்கு சர்க்கரை பொங்கல் படையல் செய்து வழிபடலாம் நாம். ராமநவமி நாள் குடும்ப ஒற்றுமையை அதிகரிக்கும் நாள். மறந்தும் கூட இந்த நாளில் சண்டை போடக்கூடாது. குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும் ஸ்ரீ ராமநவமி நாளில் விரதமிருந்து மனமுருகி இறைவனை வேண்டிக் கொண்டால் குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேருவர். குடும்ப நலம் பெருகி வறுமை ஒழியும், நோய்கள் அகலும், காரிய வெற்றி உண்டாகும் என்ற ஐதீகம் உண்டு. ராமநவமி அன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டை தூய்மைப்படுத்தி விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். காலை நேரத்தில் வேக வைத்த உணவை சாப்பிடலாம். விரதம் தொடங்க வேண்டும். பானகம் சாப்பிடலாம். வீட்டில் குப்பைகளை போட்டு வைக்கக்கூடாது. தானம் கேட்டு வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் தானம் தர வேண்டும். ராமர் பட்டாபிஷேக படம் பூஜை அறையில் ராமர் படத்தை நன்றாக சுத்தம் செய்து குங்குமம், சந்தனம் போன்றவற்றால் பொட்டு வைத்து துளசி மாலை அணிவிக்க வேண்டும். பின் பழம், வெற்றிலை, பூ இவைகளை வைத்து ஸ்ரீராமநாமத்தை சொல்லி அர்ச்சனை செய்தல் வேண்டும். சாதம், பாயசம், பானகம், வடை, நீர்மோர், தேங்காய், பஞ்சாமிர்தம், வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு இவற்றை நைவேத்தியமாக படைக்கலாம். ராமரை பற்றிய நூல்களை படிப்பதும் பாராயணம் செய்வதுமாக இருக்க வேண்டும். அர்ச்சனை முடிந்த பின் நைவேத்தியமான சர்க்கரை பொங்கலை குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும். ராம பக்தர்களுக்கு ஸ்ரீ ராமநவமி மிகவும் முக்கியமான பண்டிகை. தசாவதாரங்களில் மிகவும் முக்கியமான அவதாரம் ராமவதாரம். மனிதர்கள் வாழ வேண்டிய தர்மத்தினை உலகிற்கு காட்டி அருளிய அவதாரம் இது. சகல நன்மைகளையும் தரும் சோஸ்திரம் விஷ்ணு சரசரநாமம் என்பார்கள். அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் முழுமையும் பாராயணம் செய்ய முடியாதவர்கள் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே எனும் இரண்டு வரிகளை மட்டுமே சொன்னாலும் போதும், முழு விஷ்ணு சகஸ்ரநாமமும் பாராயணம் செய்த பலன் கிடைக்கும் என்பது ஆன்றோர் வாக்கு. இதுவே ராமநாமத்தின் மகிமையும் விளக்கிவிடும். மேலும் ராம எனும் இரண்டெழுத்து மந்திரத்தை சொன்னாலே சகல பாவங்களும் தீரும் என்பார்கள். இத்தகைய மகத்துவங்கள் நிறைந்த ராம என்னும் நாமம் தோன்ற காரணமாக இருந்த ஸ்ரீராமனின் அவதார தினம் ஸ்ரீராமநவமி. இந்த நாளில் வழிபாடு ஸ்ரீராமரை சீதா லக்ஷ்மண ஹனுமத் சமேதராக வழிபாடு செய்ய வேண்டியது அவசியம்.
பொதுவாக திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும்பொழுது சீதா கல்யாண வைபோகமே என்று பாடுவதை நாம் கேட்டிருப்போம். அந்த அளவிற்கு அதிமங்களகரமான நிகழ்வாக சீதாராமர் திருமணம் குறிப்பிடப்படுகிறது. சீதாதேவி மகாலட்சுமியின் அம்சம், ஸ்ரீராமரோ மகாவிஷ்ணுவின் அம்சம். இவர்களின் திருக்கல்யாண வைபவத்தை தரிசனம் செய்வது மிகவும் பாக்கியம். பல யுகங்களுக்கு முன் நிகழ்ந்த இந்த திருக்கல்யாண வைபவத்தை ஆலயங்களிலும் வீடுகளிலும் பஜனைகளிலும் பக்தர்கள் மீண்டும் மீண்டும் நிகழ்த்தி கொண்டே இருக்கிறார்கள். ஷீரடி சாய்பாபா வாழ்ந்த காலத்தில் அவர் கொண்டாடிய பண்டிகைகளில் முக்கியமானது ஸ்ரீராமநவமி. தமிழகத்திற்கும் ராமாயணத்திற்குமான தொடர்பு மிகவும் வலிமையானது. வேறு எந்த மாநிலத்தையும் விடவும் ராமாயண நிகழ்வோடு தொடர்புடைய தகவல்கள் மிகுதியாக தமிழகத்தில் தான் இருக்கின்றது. இந்த நாளில் ராமாயணத்தோடு தொடர்புடைய இந்த தலங்கள் குறித்து சிறப்பிப்பது மிகுந்த புண்ணிய பலன்களை தருவதோடு தமிழகத்திற்கும் ராமாயணத்திற்குமான நெருங்கிய தொடர்பையும் விளக்கும். ராம அவதாரத்தின் தொடக்கம் முதல் தொடர்புடைய திருத்தலம் திருப்புல்லானி. தசரதன் பிள்ளை வரம் வேண்டி இங்கிருக்கும் ஜெகநாத பெருமானை வழிபட்ட பிறகே புத்திர காமேஷ்டி யாகத்தை தொடங்கினார் என்பது ஐதீகம். ராமர் சீதையை மீட்க இலங்கைக்கு செல்வதற்காக பாலம் அமைக்க சமுத்திரராஜனிடம் அனுமதி வேண்டி மூன்று நாட்கள் தங்கிய இடமும் இதுதான். தர்பை புல்லை தலையணையாக்கி கொண்டு சயனித்த தலம் ஆதலால் திருப்புல்லணை என்றாகி பின் மருவி திருப்புல்லானி என்றானது. சீதையை மீட்க செல்லும் பொழுது மீட்டு திரும்பி வந்தபோதும் ராமச்சந்திரமூர்த்தி இங்கு இருக்கும் ஜெகநாத பெருமாளை வழிபட்டார். இலங்கைக்கு செல்வதற்கு முன்பாக வேண்டிக் கொண்ட ராமருக்கு ஜெகநாத பெருமாள் ஒரு அஸ்திரம் கொடுத்ததாகவும் அந்த அஸ்திரத்தின் மூலமே ராவனை வெல்ல முடிந்தது என்றும் இதிகாசங்கள் சொல்கின்றன. இதை தவிர ராமர் பயணம் செய்தபோது தரிசித்த தலங்கள், வழிபட்ட தலங்கள் என்று பல தலங்கள் உள்ளன. அவை திருமறைக்காடு, திருக்கண்ணபுரம், ராமேஸ்வரம், ஸ்ரீரங்கம், பட்டீஸ்வரம், பாபநாசம், புதுவயல், தீர்த்தகிரி, தர்மபுரி, பார்ப்பான்குளம் என்று பல்வேறு புண்ணிய திருத்தலங்கள் தமிழகமெங்கும் காணப்படுகிறது. ராமர் வழிபட்ட அனைத்து தலங்களும் வெற்றியை வழங்கும் தலங்களாகவே கருதப்படுகின்றன. இப்போ சொல்லப்பட்ட பல கோயிலை பற்றி நம்ம ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம். வாழ்வில் போராட்டமாக வாழ்க்கையை உடையவர்கள் கட்டாயம் இந்த தலங்களுக்கு சென்று வழிபட்டால் வாழ்க்கை அமைதியாக மாறும். சென்னையில் இருக்கும் திருவான்மியூர் தொடங்கி ராமேஸ்வரம் வரை தமிழகமெங்கும் ராமாயணத்தோடு தொடர்புடைய தலங்கள் நிறைந்து காணப்படுகின்றன. ராமர் வழிபட்ட தலங்கள் மட்டுமின்றி ராமாயணத்தில் வரும் பல நிகழ்வுகள் நடந்ததாக சொல்லப்படும் தலங்களும் இங்கு அதிகம். குறிப்பாக தாடகை, அனுமன், ஜடாயு ஆகியோரோடு தொடர்புடைய தலங்கள் அநேகமாக உள்ளது. கன்னியாகுமரி அருகே இருக்கும் மலை ஒன்றுக்கு தாடகை மலை என்றே பெயருண்டு. பார்ப்பதற்கு ஒரு அரக்க பெண் தலை விரித்து படுத்திருப்பது போல தோற்றமளிக்கும். அங்கு காணப்படும் தெரிசனம் கோப்பு எனுமிடத்தில்தான் விஸ்வாமித்திரர் யாகம் செய்ததாகவும் அதை தாடகை வந்து தடுத்ததாகவும் ராமர் தாடகையை அழிக்க ஊன்றியிருந்த வில்லை எடுத்த தலம் வில்லுக்கீரி என்று சொல்கிறார்கள். தாடகையை கொன்ற பாவம் நீங்க ராமர் யாகம் புரிந்த இடம் விஜயாபுரி. இது கூந்தங்குளம் அருகே உள்ள ஒரு கிராமம். ஜடாயுக்கு ராமாயணத்தில் முக்கியமான இடமுண்டு. அவரே சீதையின் இருப்பிடம் குறித்து முக்கியமான குறிப்பை ராமனுக்கு சொன்னவர். மேலும் ராமபிரானின் திருக்கரங்களாலேயே இறுதி சடங்கு செய்யும் பாக்கியத்தையும் பெற்றவர். அப்படிப்பட்ட ஜடாயு தான் செய்த தவத்தின் பலனாக உண்டான புனித தீர்த்தத்தில் நீராடிய இடம் முக்கூடல். ஜடாயு ராவணனோடு போரிடும்பொழுது அதன் ஒரு சிறகு வீழ்ந்த இடம் இறகுசேரி. ராவணனால் தாக்கப்பட்டு விழுந்த இடம் வெள்ளைக்கரடு. இங்குதான் ஜடாயுக்கு ராமன் இறுதி சடங்குகளை செய்தார் என்று சொல்லப்படுகிறது. இதே போன்று திருப்புள்ளம்பூதங்குடி, கமுகத்தூர், சடாயபுரம், செதல்பதி, ஜடாயு தீர்த்தம் என்று பல தலங்கள் ஜடாயுவோடு தொடர்பு படுத்தி சொல்லப்படுகின்ற புனித தலங்கள். ஜடாயுவுடன் தொடர்புடைய தலங்களெல்லாம் வழிபட பித்ரு தோஷம் நீங்கும், பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறும் என்பது ஐதீகம். ராமபிரான் சனி பகவானை வழிபடுவதற்காக தேவிப்பட்டணத்தில் கடலில் இறங்கி ஒன்பது பிடி மணல் எடுத்து நவகிரகங்களாக உருவாக்கினார். அப்பொழுது கடல் கொந்தளித்து அவற்றை குலைக்க முற்பட ராமன் தன் திருக்கரத்தை உயர்த்தி கடலின் கொந்தளிப்பை அடக்கினார். இதற்கு சாட்சியாக இன்று வரைக்கும் அந்த பகுதியில் கடல் அலைகள் இன்றி அமைதியாக காட்சியளிக்கிறது. அங்கு அருளும் பெருமாளுக்கும் கடலடைத்த பெருமாள் என்ற திருநாமம். இங்கு ராமரை வழிபட்டால் சனிதோஷம் பரிபூர்ணமாக நீங்கும் என்பது நம்பிக்கை. ராமாயணத்தில் மையமாக காணப்படுபவர் சொல்லின் செல்வர் அனுமன். அனுமன் தொடர்பான பல தலங்கள் உள்ளன. கண்டதேவி தர்மபுரிக்கு அருகே உள்ள அனுமன் தீர்த்தம், மகேந்திரகிரி அனுமன் குண்டம், தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள அனுமன் வால், திருக்குரங்குக்கா, சேந்தமங்கலம் என்று பல்வேறு திருத்தலங்கள் ராமாயண நிகழ்வோடு அனுமனோடும் தொடர்புடைய திருத்தலங்கள். போரின் போது அனுமன் கொண்டு வந்த சஞ்சீவி மலையின் துணுக்குகள் விழுந்த இடங்களில் உள்ள குன்றுகள் மருந்து மலையாக இன்றும் இருக்கின்றது. குருந்தமலை, மலை வையாவூர், புதுப்பாக்கம், ஓலகடம், மருந்துவாழ்மலை, சஞ்சீவி மலை, மருகம்பள்ளம், தலைமலை, அரகோண்டா ஆகிய மலைகள் சஞ்சீவி மலையின் துணுக்குகளாகவே கருதப்படுகின்றன. துணுக்குகளே இத்தனை பெரியவை என்றால் சஞ்சீவி மலை எத்தனை பெரியதாக இருக்கும். அதை கொணர்ந்த அனுமன் எவ்வளவு பிரம்மாண்டவராக இருப்பார் என்று எண்ணும் போதே வியப்பாக இருக்கிறது. அனுமன் வலிமையின் அடையாளம். அனுமன் அருள் இருந்தால் நவகிரக தோஷங்கள் நம்மை அணுகாது. தீராத நோயுடையவர்கள், மனபயம் முதலிய சிக்கல்கள் உடையவர்கள் அனுமனை வழிபட ஆரோக்கிய வாழ்வும் தைரியமான மனநிலையும் நமக்கு கிடைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து ஷீரடியில் ஸ்ரீராமநவமி கொண்டாடப்பட்டு வருகிறது. இவ்வாறு செய்வதன் மூலம் ஜீவாத்மாக்களாகிய நமக்கு பரமாத்மா ஆகிய அந்த பரந்தாமனுடன் சம்பந்தம் வலுப்படும் என்று சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். திருமண வரம் வேண்டுவோர் சீதாராமர் திருமண வைபவத்தை தரிசனம் செய்தால் விரைவில் மணமாலை தேடி வரும் என்பது நம்பிக்கை. பல துன்பங்களாலும் சிக்கித் தவிக்கும் நமக்கு கிடைத்திருக்கும் அருமருந்து ஸ்ரீராமநவமி உற்சவம். இந்த நாளில் தவறாமல் ஸ்ரீராமரை நம் வீட்டில் வழிபட்டு பலனடைவோம் நாம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்து வரணும். பக்தர்கள் அனைவரும் ராமநவமி நாளில் விரதமிருந்து மனமுருகி இறைவனை வேண்டிக் கொண்டு நாம் நம் குடும்ப நலம் பெருக்கி நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று அனைவரும் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் மன நிறைவோடும் இன்புற்று வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.